ஹாய் ஹலோங்க, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் அந்த யூடியூப்பில் ஒரு சின்ன தப்பு செஞ்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் லைவ் போட்டேன்னா எனக்கு வந்து அந்த லைவில் வந்து கமெண்ட் வர மாட்டேங்குது. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டாலும் அதில் வந்து கமெண்ட் வர மாட்டேங்குது. அப்புறம் வந்து அதனால் யூடியூப்காரங்க மேலே வந்து எந்த இதுவும் கிடையாது. அவங்க நிறைய ரூல்ஸ் அண்ட்ஸ் இதில் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும் நம்ம. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பழைய ஐடியிலேருந்து நான் வீடியோ எடுத்து போடணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதனால் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக்னா என் லைவில் வந்து கமெண்ட் வராது, என் ஷார்ட்ஸ்லேயும் வந்து கமெண்ட் வராது. நான் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபோன் வச்சு தான் நான் பார்த்துட்ருக்கேன் வர்ற கமெண்ட்லாம். லைவ் போடும்போது நான் அப்படி தான் பார்த்து படிக்கிறேன். யாரும் அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து நமக்கு வந்து ரூல்ஸ் நிறைய இருக்குது பார்த்திங்களா யூடியூப் சேனலில். அதனால் வந்து நம்ம அதுபடி தான் நம்ம ரன் பண்ணிக்கிட்டு போகணும் யூடியூப் சேனலை. நம்ம இஷ்டத்துக்கு வந்து, அதுவும் இல்லாமல் அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வீடியோ காப்பிரைட்டில் விழுந்து போச்சு, ரெண்டாவதும் விழுந்து போச்சு. நான் தான் சரியா அப்படியே போடாதீங்க. அப்படியே போட்டாலும் வந்து நம்ம வந்து அதே பாட்டை வந்து அப்படியே போடக்கூடாது. நம்ம வந்து பாட்டு வந்து மாற்றி கூட போட்டுடலாம். நான் வந்து அப்படியே போட்டுட்டேன். அதனால் இப்போ எனக்கு 60 டேஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து யூடியூப் வச்சுருக்காங்களா, யூடியூப்காரங்க மேலே நம்ம எந்த தப்பும் சொல்ல முடியாது. நம்ம மேலே தான், என் மேலே தான் எல்லா தப்பும். நான் அந்த மாதிரி பண்ணதுனால தான் அப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். யாரும் இன்னொரு டைம் அந்த தப்பை செய்யாதீங்க. ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க.